மாமா எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க வேலைக்கு?
6 பேர்.
வேலைக்கு 7 பேர்.
7 பேர் வந்திருக்கிறீங்களா? குப்பை அள்ளுறீங்க.
குப்பை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ
நெட்டில் அனுப்பு போட்டேன்.
ஆ அனுப்பலாம் அனுப்பலாம். வீடியோ வரும் உங்களுக்கு, பார்த்துக்குங்க.
ஆ, உங்கள் செல்லுக்கு வரும்.
ஒரு செல்லுக்கு வராது.
ஏன்?
ஒரு செல்லு என்ன
இவர் செல்லு, இந்த செல்லு பட்டன் செல்லு.
ஆ, ஒப்ப செல்லாட்டையா? வாங்க.
நேற்று ஆள் இல்லை, நாங்கள் வந்திருப்போம்ல.
ஓ,
ஒரு வடச்சட்டி மணியாயா கொஞ்சம் தண்ணி கொட்டு சரி.
ஒரு வாட்டி
மணியாயால் அள்ளி விடுக்காது. ஒப்பம் கொட்டினா அப்படின்னா உள்ள கொட்ட அப்படி.
கூடி போட்டு ஆங்கிற
அவரார் அவங்க அப்பாவா?
அவங்க அப்பாவா?
எங்கள் அப்பா அம்மா தான்.
இது அப்போ
சரி சரி
ஆ
சரி ஆள் இல்லைன்னு சொன்னாங்க. சரி வாப்பா வீட்டுல தான் இருக்கிறேன்.
சரி, ஒரு 2 ஆள் சேர்ந்து வந்தால் சீக்கிரம் வேலை
சரிங்க.
அவர் சேத்தனாம்பாளத்துலேருந்து வந்துருக்கார்.
முடியுமில்ல.
சரி, வந்தால் என்ன இப்படி அங்கே இன்னும் வேலை வீட்டில் சும்மா.
சேர்த்து நம்மளத்துக்கு இருக்கும். அப்போ நேரமாக கிளம்பியிருப்பார் அங்கேருந்து.
ஆமாம், கிளம்பாது முன்ன எப்படி
7 மணிக்கு போட்டு
7 மணிக்கு எடுத்த மாதிரி போட்டேன்.
ம்.
இல்லை நீ வாங்கி கொட்டுப்பா, வாயில வலிச்சு விட சொல்லு. அந்த மணியாலே முன்னாடியே கொட்டிட்டு வருது.
உள்ள கொட்ட வேணாம்.
எட்டு கொட்ட வேணும்.
அதான் நீங்கள் வலிச்சு விடு.
நீ வலிச்சு விடு, மண்ணு கொட்டி விட்டு வருது. மண்ணு போட்டு வலிக்காதா?
மாட்டேங்கிற கத்துற என்ன பண்ணுறது?
8 இருக்குதே போட்டுக்கலாமாக்கா?
ஆ, போட்டுக்கலாம், போடுங்க போடுங்க.
இருங்க.
அதென்ன அங்கே அதென்ன அக்கா வளர்த்தி பிள்ளை இருக்கிறாள் என்ன?
எட்லினா ஒருத்தர் மேலே நிற்கிட்டு அப்புறம் கொடுங்க.
உங்கள் மருமகாரிக்கு எட்டாவது கிடக்குதா?
ஒரு பக்கம் போடட்டுமே,
கூட வண்டியை திருப்பிட்டு வந்துடும்.
ஆ சரி, திருப்பு
இந்த ஒரு புடி கொட்டிக்கிறேன்.
கொட்டு கொட்டு.
கூடையிலே எடுங்க.
வண்டி திருப்புறவர் அப்படியே எடுத்துடலாம்.
கூட மம்டி எடுத்து.
டிராக்டர்காரர்.
உப்பு போட்டு மாப்பிள்ள இந்த சைடும் போடலாம்.
ஆ போட்டும் போட்டும். நீங்கள் திருப்புங்க திருப்புங்க. Pipe pipe.
என் மாமா மேலே அடிக்கிறது குடுக்க ரெடி பண்ணுறது.
செஞ்சாகணும், பட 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 படன்னு செஞ்சாகணும்.
எதுக்கு இரு மாப்பிள்ள, நான் சொல்கிறேன்.
இவர் இதுலேயே ஃபில் பண்ணிடலான்னு பார்க்குறாரு.
ஏறு ஏறு மேலே ஏறு.
அது நாளாக ஏற மாட்டேன். இந்த வேலையே வேண்டாம். இன்றைக்கி நேற்றுக்கு தான் ஆள் வரல, இன்றைக்கி இத்தனை பேர் இருக்கிறீங்களா அல்லுங்க.
ஆள் இல்லைன்னா நீ வந்து வாங்கி கொட்டுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
நான்லாம் போட மாட்டேன்.
ஏமா
நான் வாங்கினா முழுசாக வச்சு காலில் மிதிச்சு அள்ளுவேன்.
நீ வேணுங்கிற அளவுக்கு வாங்கி போட்டு போ.
ஆமாம், புரியுதா?
பேசி போட்டு மெரிக்காங்க
நாங்க ரெண்டு வண்டியை பண்ணு.
ஒரே நடையில் அள்ளிட்டு வரலாம், புரியுதா?
நீ ஒரே நேரத்தில் அள்ளி ரெண்டு நேரம் கழிச்சு அள்ளிக்கோ
அல்ல
அல்ல
ஆமாம்,
அள்ளிக்கோ.
உனக்கு சமைச்சு எவ்வளோ இருக்குது?
போட்டு மெரிச்சுட்டு மண்டி எடுத்துட்டு வா. அங்கே வந்து இழுத்து விடுவேன்.
எப்படி சௌரியமா அப்படி போடு,
ஏறு அக்கா ஓடி.
எப்படி சௌரியமா அப்படி போடு.
ஆ
அப்படியே பேசுங்க, அப்படியே போகட்டும், அப்படியே பேசுங்க.
அக்கா ஓலி அப்படின்னு பேசு, அப்படியே போட்டு
ஆ அப்படியே பேசுங்க.
கெட்ட வார்த்தை
அப்படியே போய் வர்ற மருமகன் இந்த மாதிரி திட்டுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவரா அவன் பொண்டாட்டி என்னம்பா யாரு குப்பைக்கு வந்தவர் அவங்க
ம் மருமகனும்
அதெல்லாம் தெரியும்,
மாமனாட்டுக்குது
அதே மருமகன்
தெரியுமே. அங்கே டிராக்டர் ஓட்ட போதும்.
சரி, எங்கள் மாமனாட்டுக்குது, அதான் திட்டுறாரு நம்ம பிரச்சனை.
மாப்பிள்ள ஏறு, மாப்பிள்ள மேலே ஏறு ஏறு.
ம், போங்க மாமா,
எட்டுல நான்லாம் ஏறல, ஏறு.
நீங்கள் ஏறுங்க.
தார தம்பி
உன்னை தான் கூப்பிட்றாரு.
அப்பா இந்த முள்ளு. ஆ, கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க.
போதும் போதும். 4 இடத்து கொட்டினா 2 இடத்து கொட்டிடுங்க, சரியா போச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கலாம்.
ஆ சரி சரி. ஆ போதும் போதும் போதும். எச்சா கொட்டிடுச்சு. போதும் போதும். இன்னும் கொட்டுங்க. இன்னொரு இடத்து அங்கே கொட்டி கொட்டினா சரியா போச்சு. ஒத்த காலை கொட்டிக்கங்க, ஒத்த காலை முழுசாவே கொட்டுங்க. முழுசாவே கொட்டிருங்க, கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ நீங்கள் போங்க, நான் வந்துடுறேன், நீங்கள் போங்க. இதோட நாலாவது நடை. இங்கே வந்து நேற்றுக்கு வந்து இந்த வயலில் 3 நடை குப்பை கொட்டணும். இது வந்து நாலாவது நடை குப்பை. இன்னும் ஒரு 3 நடை வரும். மொத்தம் 7 நடை குப்பை காட்டுக்கு போகிறோம்.
அவங்க போய் சேரு, நானா மாட்டேங்கிறேன் அப்படின்னு இருந்தான்.
ஆ ஆ
சரி அவங்க மட்டும் வெளியே போடுறாங்கன்ட்டு.
ஆ இவருக்கு இன்னும் 2 விட்டான் தான் இருக்குது. 2 அந்த கொஞ்சம் இருக்குது.
நான் வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அப்படி.
வீடியோவா? வீடியோ போட்டு வர்றோமா இல்லையா, நம்ம வச்சுக்கலாம் இல்லை. அவர் அங்கே அவர் மட்டும் தனியாக அரைச்சிட்டு இருக்கிறார்.
அவரா குப்பை இறக்கிறது மட்டும் யாரோட சேர மாட்டார்.
ம் தெரியலையா?
சரி சரி.
ஆ இறங்கி இறங்கி. எல்லாம் காலையிலேருந்து எடுத்ததை மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டு விட்றலாம். ம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வரும்.
கூடையில் அரைக்கலையா?
ம். கூடையில் அரைச்சாலும் சரி, மம்முட்டியில் அரைச்சாலும் சரி,
கூடையில் அரைக்காத எப்படி அங்கே போகும்?
எதுலேயோன்னு இறங்க.
எப்படி சொல்லு.
ஆ. சரி, காடு வந்து குப்பை அள்ளி குப்பை இறச்சாச்சு. நீ வந்து உழவு ஓட்டும்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.